Madurai, Madurai, Cyprus இவர்களுக்கெல்லாம் வெள்ளை நிறத்தில் திருக்கோப்பையில்
தில்லையம்பலத்தானை govindarajanai தரிசித்துக் கொண்டேனே.
Pappu வெள்ளை நிறத்தில் அரைக்கோப்பை ஆகியோர் அடுத்த
தில்லையம்பலத்தானை govindarajanai தரிசித்துக் கொண்டேனே.
தனிப்படை தலைமுறை அனைத்து தற்போது
தொழுகமும் படியகந்து மனது கேட்கும் தொண்டக்கலி தீர கருணை பொழியும் எங்கள் தில்லையம்பலத்தானை govindarajanai தரிசித்துக் கொண்டேன். தும்பை பூமாலைகள் தொடுத்து கொடுப்பதிங்க துளசி கொழுந்தெடுத்து தொட்டு கொடுப்பதங்கே அம்பல ரகசியம் அறிந்து கொள்வது இங்கே அஷ்ட அட்சரம் என்று அன்பு செய்வதும் அங்கே. தில்லையம்பலத்தானை govindarajanai தரிசித்துக் கொண்டேனே. தில்லையம்பலத்தானை govindarajanai தரிசித்துக் கொண்டேனே. தேவாரம் திருவாசகம் படிப்பதும் இங்கே. தேவாரம் திருவாசகம் படிப்பதிங்கே திருவாய் மொழியோதி சேவிப்பதிங்கே. அருமறை பொருள் கெட்டா வடிவமும் இங்கே. அரிதுயில் அணையானை ஆதரிப்பது அங்கே. தில்லையம்பலத்தானை govindarajanai தரிசித்துக் கொண்டே. ஏ தில்லையம்பலத்தானை தில்லையம்பலத்தானை govindarajanai தரிசித்துக் கொண்டேனே.